ஏன்யா ராஜு, மீண்டும் மீண்டும் நீ ஒரு முட்டாள் என்பதை நீயே சொல்லி காட்டுறியே. நீ எக்ஸ் பதிவில், எக்ஸ் வலைதளத்தில் போடுற பதிவை யார் பார்ப்பாங்க? எத்தனை பேர் பார்ப்பாங்க? அதனால் நீ மீடியாவை வர வச்சு மீடியா பொது வழியில் மீடியாவுக்கு பேட்டி கொடுத்து மன்னிப்பு கேட்கணும். பொது வழியில் நீ எங்களை பற்றி அவதூறு பேசுன நீ பொது வழியில் தான் மன்னிப்பு கேட்கணும். புரியுதா? இந்த ஒரு சின்ன கான்செப்ட் கூட உனக்கு புரியலையா? எக்ஸ் வலைதளத்தில் வலைதளத்தில் நீ வந்து பதிவு போட்டால் எத்தனை பேர் பார்ப்பாங்க? திரும்ப திரும்ப நீ முட்டாளுன்றதை நீயே நிரூபிச்சுன்னு வர. அதனால் இந்த தவறை மீண்டும் செய்யாத ராஜு. நீ வந்து இது இந்த இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொன்னால் நீ பொது வழியில் மன்னிப்பு கேட்டே ஆகணும். அது வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும். உங்கள் கட்சி மேலிடத்துக்கும் ஒரு ப்ரெஷர் அதிகமாகும். புரியுதா? நல்லா புரிஞ்சுக்கோ. ஓகே. ஏன்யா ராஜு, மீண்டும் மீண்டும் நீ ஒரு முட்டாள் என்பதை நீயே சொல்லி காட்டுறியே. நீ எக்ஸ் பதிவில், எக்ஸ் வலைதளத்தில் போடுற பதிவை யார் பார்ப்பாங்க? எத்தனை பேர் பார்ப்பாங்க? அதனால் நீ மீடியாவை வர வச்சு மீடியா பொது வழியில் மீடியாவுக்கு பேட்டி கொடுத்து மன்னிப்பு கேட்கணும். பொது வழியில் நீ எங்களை பற்றி அவதூறு பேசுன நீ பொது வழியில் தான் மன்னிப்பு கேட்கணும். புரியுதா? இந்த ஒரு சின்ன கான்செப்ட் கூட உனக்கு புரியலையா? எக்ஸ் வலைதளத்தில் வலைதளத்தில் நீ வந்து பதிவு போட்டால் எத்தனை பேர் பார்ப்பாங்க? திரும்ப திரும்ப நீ முட்டாளுன்றதை நீயே நிரூபிச்சுன்னு வர. அதனால் இந்த தவறை மீண்டும் செய்யாத ராஜு. நீ வந்து இது இந்த இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொன்னால் நீ பொது வழியில் மன்னிப்பு கேட்டே ஆகணும். அது வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும். உங்கள் கட்சி மேலிடத்துக்கும் ஒரு ப்ரெஷர் அதிகமாகும். புரியுதா? நல்லா புரிஞ்சுக்கோ. ஓகே.